கம்மிங் வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்குது. என்னடா அடுத்தடுத்த டெஸ்ட்டாக கொண்டு வரீங்களே அப்படின்ற மாதிரியே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு பார்வதியும் சிவாவும் சேர்ந்து கோவிலுக்கு நன்கொடை கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க. அதை வந்துட்டு புவனேஸ்வரி அவங்க அண்ணன் பார்த்துடுறாங்க. ஐயோ வந்து பார்வதி வந்திருக்கா, நான் போய் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு லிங்க கிளம்ப போகும்போது ஒரு நிமிஷம் இரு, அவங்கள வச்சு தான் நான் ஒரு பிளானே போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சதிகார கும்பல் ஒரு பெரிய பிளானை போட, ஆ நல்லா இருக்கம்மா இப்போ வாரேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரியோட அண்ணே ரெண்டு மூணு அந்த ஜால்ரா கோஷ்டிகளை கூப்பிட்டுட்டு சிவராமன் அந்த கோவில் அதிகாரி இருக்காங்களா அவங்கக்கிட்ட காசு கொடுக்கறதுக்காக போகிறாங்க. அந்த இடத்துக்கு வர்றாங்க. அப்போது சிவராமன் வந்துட்டு பையில் வந்துட்டு காசு வச்சுருக்காரு. இந்தாங்க நம்ம க கார்த்திகை இந்த திருவிழா வருதுல, அதுக்காக அண்ணே காசு கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கும்போது, வாப்பா சிவராமா, முதல்ல வந்துட்டு உங்கள் அண்ணன் பின்னாடியே தெரிஞ்சிட்டு இருந்த, இப்போ என்னடான்னா உங்கள் அண்ணி பின்னாடி தெரிய போகிற போல. ஏன்னு வச்சுக்கோ, உங்கள் அண்ணனுக்கு அடுத்து எல்லா பொறுப்பையும் உங்கள் அண்ணி தான் இப்போ எடுத்து நடத்துகிறாங்களாம்ல, வீடு பொறுப்பையும் உங்கள் அண்ணி தான் பார்த்துக்கிறாங்களாம்ல, இப்போ உங்கள் அண்ணன் வந்துட்டு செல்லா காசான மாதிரி நீயும் செல்லா காசாயிட்டியோ அப்படின்னு சொல்ல, ஐயா இங்கே பாரு என்ன பேசிகிட்டு இருக்கா, அடிச்சு மூஞ்சி இஞ்சுலாம் உடச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திக்கும் சிவராமன் கோ வந்து திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஏப்பா உண்மையை சொல்கிறதுல என்னப்பா உனக்கு பெரிய கோவம் வந்துடுது, உனக்குன்னு ஏதாவது இருக்காப்பா, நீ அவன் கை காசை போட்டு கொடுத்துட்ருக்க, எல்லாமே உங்கள் அண்ணே சொல்லி கொடுக்காருன்னு தானே கொடுக்க அப்படின்னு சொல்ல அங்கே பார்வதிக்கு வந்துட்டு இதெல்லாம் கேட்டு எரிச்சலாக ஆகிட்டு இருக்கு கோவமா. அப்போ வந்துட்டு சிவராமன் சொல்கிறாரு, நான் கொடுத்தா என்ன, எங்கள் அண்ணன் கொடுத்தா என்ன, ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்னு சொல்ல, அது எப்படிப்பா ஒன்றாகும், உன் பையில் இப்போ ஒரு அஞ்சு பைசா இருக்குது, அதுக்குமே நீ அண்ணன்கிட்ட தானே போய் நிற்கணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு புவனேஸ்வரி அண்ணே கூட கொஞ்சம் தூண்டி விட, இவங்க இப்படி தான் பேசிட்டு கிடப்பாங்க, இங்கே பாரு தேவையில்லாமல் எங்கள் குடும்ப விஷயத்துக்குள்ளெல்லாம் தலையிட்டுட்டு இருக்காத, இல்லாட்டி அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி கூப்பிட்டு அங்கேருந்து கிளம்பிட இவங்கெல்லாம் வந்துட்டு சிரிக்கிறாங்க. நம்ம பிளான் வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சுமா அப்படின்னதும், இப்போ பாரு அவள் போய் என்ன செய்வா பாரு, குடும்பமே இனி ரெண்டாக உடைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நக்கல் பண்ணிட்டு இருக்க. அதே மாதிரி வீட்டில் வந்துட்டு அடுத்த சீனில் காமிச்சிட்டு இருக்காங்க. பார்வதிக்கு கோவிலில் நடந்த யாவமாக வருது, யாருக்கோ வந்துட்டு கால் பண்ணி வர சொல்கிறாங்க. வீட்டில் எல்லாருமே ஒன்றா இருக்காங்க. வக்கீல்லாம் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ரகுராம் வந்துட்டு அந்த இடத்துக்கு வராங்க. வாங்க எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, பார்வதி அவங்க பார்த்து நான் தான் வர சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொன்னதுமே எல்லாருமே வந்துட்டு ஷாக் ஆகுறாங்க. அப்போ சிவா கேட்குறாரு, ஏ எதுக்குடி இவங்களை தேவையில்லாமல் வர சொன்ன, என்ன விஷயத்துக்காண்டி வர சொன்ன அப்படின்ற மாதிரி கேட்டதும், குடும்பத்தை சொத்தை வந்துட்டு பிரிக்க போகிறேன், என் புருஷன் வந்துட்டு கேட்க வேண்டிய இடத்துல இருக்காரு, ஆனால் கேட்க மாட்டேக்காரு, அவருக்கு உண்டான மான மரியாதையாவது அவருக்கு மிச்சம் இருக்கணும்ல, உங்களுக்கு அடுத்து எல்லாமே உங்கள் தம்பி தானே, அது உங்களுக்காவது புரியணும், ஆனால் எல்லாத்தையுமே இன்னும் உங்ககிட்ட தான் கேட்டு பண்ணணும்னு இவரை வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால தான் ஊருக்குள்ளே இவரால் தலை காட்ட முடியல, கோவிலில் எப்படி தப்பாக பேசுனாங்க நீங்களும் தானே பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, அதெல்லாம் எப்படிங்க மறந்து உங்களால் இருக்க முடியாது, அதுக்காண்டி தான் நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன், அவர் எடுக்கலாட்டி என்ன, அவரோட பொண்டாட்டியா நான் எடுக்கிற முடிவு சரிதான், குடும்ப சொத்தை ரெண்டாக பிரிச்சிருங்க, அவருக்கு சேர வேண்டியதை அவர்கிட்ட கொடுத்துருங்க, அவர் கையில் நாலு காசு இருந்தால் தான் அவரையும் வந்துட்டு ஒரு மனுஷனாக மதிப்பாங்க அப்படின்ற மாதிரி சொன்னதுமே அதை கேட்டதும் வந்துட்டு எல்லாரும் ஷாக் ஆயிடுறாங்க. என்னடா இது பார்வதி இப்படி பேசுகிறாளே அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் பார்வதி என்ன பேசிகிட்டு இருக்கா, அதுக்காக குடும்பத்தை வந்துட்டு ரெண்டாக உடைக்க சொல்றியா அப்படின்ற மாதிரி உங்கள் மாமியார் கேட்டுட்டு இருக்க. எங்கிட்ட வந்துட்டு ரகுராம் சொல்கிறாங்க, போதும் எல்லாரும் நிறுத்துங்க, அவ கேட்கறது சரிதானே, அவ புருஷனுக்கு மதிப்பு மரியாதை வேணும்னு அவ கேட்டுக்கிட்டு இருக்கா, அதே மாதிரி பண்ணிடலாம், சொத்தை வந்துட்டு ரெண்டாக பிரிச்சிருங்க, என் தம்பிக்கு சேர வேண்டியதே பிரித்து அவன்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிடுற எல்லாருமே வந்துட்டு ஒரு மாதிரி வ வருத்தத்தில் இருக்காங்க. அடுத்து வந்துட்டு ஜானகி வந்துட்டு கோயிலுக்கு போயிருக்காங்க. அங்கே புவனேஸ்வரியே வந்திருக்காங்க. என்ன ஜானகி குடும்பம் வந்துட்டு ரெண்டாக உடைய போது போல் அப்படின்னு சொல்லிட்டு நக்கல் பண்ணி சிரிக்க ஆரம்பிக்க ஜானகி வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி அமைதியாகவே நின்றுட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, உன் புருஷன் ரகுராம் கிட்ட இருந்து உன்னை பிரிக்கலை, என் பேர் புவனேஸ்வரி கிடையாதுடி, இனிமே தாண்டி என் ஆட்டம் வந்துட்டு பலமாக இருக்க போகுது, நீங்கள் குடும்பமாக வந்துட்டு என்றைக்குமே இருக்க முடியாது, இனிமேல் வந்துட்டு தனித்தனியாக சிதற போகிறீங்க பாருங்க, அதுக்கான வேலையெல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல இதெல்லாம் மாயாவும் அந்த பக்கம் நின்று கேட்டுட்டு இருக்காங்க. இது நடக்கவே கூடாது, எப்படியாவது இதை தடுக்கணும், ஏதாவது ஒரு பிளான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா விறுவிறுன்னு அங்கேருந்து கிளம்ப புவனேஸ்வரி சவால் விட்டுட்டு இருக்காங்க ஜானகி கிட்ட. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருச்சு.